மனப்பான்மைகளை கொண்டிருங்கள். தண்ணீரைப் போல இருங்கள். எந்த பாத்திரத்திலும் பொருந்தலாம். எந்த சூழ்நிலையிலும் நகரக்கூடியவராக இருக்க வேண்டும். புகைப்படக் காகிதத்தைப் போல அல்ல, கண்ணாடியைப் போல இருங்கள். புத்தி அந்த தருணத்தை பிரதிபலிக்கும். அந்த தருணம் கடந்து செல்லும் போது நீங்கள் ஒரு கண்ணாடியைப் போல சுத்தமாக இருக்கிறீர்கள். சூரிய மின்கலங்களைப் போல இருங்கள். சூரியனின் கதிர்களை உறிஞ்சி அதன் சக்தியை பயன்படுத்தி பிரதிபலிக்கவும். இங்கே ஒரு கண்ணாடியைப் போல இருக்க முடியாது. உறிஞ்சி பின்னர் கதிர்வீச்சு செய்யுங்கள். ஓடும்போது நீங்கள் EVயை சார்ஜ் செய்ய முடியாது. நீங்கள் நிறுத்த வேண்டும். மீண்டும் உங்கள் சார்ஜை செய்யுங்கள். குரு பூர்ணிமா என்பது உடல், மனம், ஆன்மா, ஆன்மாவின் வருடாந்திர சேவை. ஞானத்தில் மூழ்குங்கள். எல்லாம் உங்களில் ஒரு பகுதி. நீங்கள் எல்லாவற்றின் ஒரு பகுதி. நீங்கள் வெற்றுத்தனமாக இல்லாவிட்டால் குருவின் முன் அமர்ந்திருப்பதில் அர்த்தமில்லை. காலியாக, ஏனென்றால் நீங்கள் வெற்று பொருளாக இருந்தால் நீங்கள் கண்ணுக்கு தெரியாத சக்தியால் நிரப்பப்படலாம். அக்பர் 12ஆம் நூற்றாண்டில் ஒரு பேரரசராக இருந்தார். அவருக்கு பீர்பால் என்ற ஒரு ஞானி இருந்தார். பீர்பால் தியானம் செய்து கொண்டிருந்தார். அக்பர் பீர்பாலிடம், நீங்கள் எப்படி இவ்வளவு பிரகாசமாக இருக்கிறீர் என்று கேட்கிறார். பீர்பால் தியானம் செய்வதாகவும் ஒரு குருவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். அக்பர் குருவை வரச் சொன்னார். ஆனால் பீர்பால், நீங்கள் குருவிடம் செல்ல வேண்டும் என்றார். அக்பர் யாரையாவது கேட்டார். பின்னர் அவர் தியானம் செய்தார். பின்னர் எதுவும் நடக்கவில்லை. பீர்பால் கைதட்டி பேரரசரை கைது செய்ய காவலர்களை அழைத்தார். ஆனால் காவலர்கள் பதிலளிக்கவில்லை. அக்பர் கோபமடைந்து காவலர்களிடம் பீர்பாலை கைது செய்ய சொன்னார். அவர்கள் பீர்பாலை கைது செய்தனர். அப்போதுதான் பீர்பால், இதுதான் பாடம். நாம் இருவரும் ஒரே மாதிரியான விஷயங்களை சொன்னோம். ஆனால் உங்கள் வார்த்தைகள் கடமைப்பட்டுள்ளன. குருவின் வார்த்தைகள் அனுபவத்தை இப்படித்தான் உயிர்ப்பிக்கின்றன. வணிகர் பயணம் செய்து கொண்டிருந்தார். மறுபுறம் இருந்து படகு செல்வதைக் கண்டார். அவர் விலகிச் செல்லுமாறு கத்தினார். இல்லையெனில் மோதியிருக்கும். அது அருகில் வந்தபோது படகில் யாரும் இல்லை என்பதைக் கண்டார். அவரது கூச்சல் எதுவும் பயனற்றது என்பதை அவர் உணர்ந்தார். பாடம் என்னவென்றால், நீங்கள் எதை கற்றுக்கொண்டிருந்தாலும் அதை நீங்களே ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். அது உங்களுக்குத்தான், வெளியே யாரும் இல்லை. இதை உணர்ந்தபோது அந்த நபருக்கு அவ்வளவு அமைதி இருந்தது. நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்படுகிறீர்கள் என்பதை இது உங்களுக்கு நினைவூட்ட வேண்டும். 85% கவலை ஒருபோதும் நடக்காது. 15%, 14.5% நிர்வகிக்க முடியும். 0.5% கண்ணுக்கு தெரியாத கையிலிருந்த உங்களுக்கு சில உதவிகளும் கிடைக்கும். கவலைகளை விட்டுவிடுங்கள். நீங்கள் எந்த கவலையையும் பிடித்து கொண்டிருந்தால் இன்று அவற்றை விட்டுவிடுங்கள். உங்களுக்கு கவலை அல்லது குரு உங்களுக்கு இரண்டும் இருக்க முடியாது.